கிறிஸ்துவிற்காக வாழும் வாழ்க்கைக்கு வரவேற்கிறோம். இங்கே கடவுளின் நித்திய வார்த்தை இன்று உங்கள் ஆன்மாவில் ஜீவனையும் ஒளியையும் பேசுகிறது. ஆதியாகமத்தின் வழியாக நாம் தொடர்ந்து பயணம் செய்யும்போது இருளிலிருந்து ஒளி வெடிப்பதையும், குழப்பமான ஆழத்திற்கு மேல் வானங்கள் விரிவதையும், அமைதியற்ற தண்ணீரிலிருந்து பூமி தோன்றுவதையும், பூமி அமைதியான நிறைவான ஜீவனுடன் செழிக்கத் தொடங்குவதையும் நாம் ஏற்கனவே கண்டிருக்கிறோம். ஆனால் சிருஷ்டிப்பின் கதை இன்னும் விரிந்து கொண்டிருக்கிறது. இப்போது நான்காம் நாள் விடுகிறது. பரலோகமே இயக்கத்திற்கு வரும் ஒரு நாள். இரவின் இருளும் பகலின் பிரகாசமும் தங்கள் ஆளுகையை பெறும் ஒரு நாள். மற்றும் வானம் நோக்கமும் வாக்குறுதியும் நிறைந்த ஒளிகளால் அலங்கரிக்கப்படுகிறது. ஆதியாகமம் 14:19 கடவுள் பொருட்களை உருவாக்குவதை விட அதிகம் செய்கிறார். அவர் காலத்தின் தாளத்தையே நிலைநிறுத்துகிறார். நம் நாட்கள், நம் பருவங்கள் மற்றும் நமது வாழ்க்கையின் புனிதமான தருணங்களை வடிவமைக்க ஒரு அண்ட கேலண்டரை அவர் வடிவமைக்கிறார். பின்பு தேவன் பகலையும் இரவையும் பிரிக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். அவைகள் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பூமியை பிரகாசிக்கத்தக்க சுடர்களாகவும் இருக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. கற்பனை செய்து பாருங்கள், வானத்தின் பரந்த இருண்ட திரை திடீரென்று ஒளியூட்டப்பட்டது. இங்கே சுடர்கள் என்பதற்கான எபிரேய வார்த்தை மேயோரோட், ஒளியை கொண்டிருப்பவை. பண்டைய எகிப்திய சூரிய வழிபாட்டாளர்கள் நம்பியது போல இவை தானாகவே
பிரகாசிக்கும் தெய்வங்கள் அல்ல, இல்லை. இவை கடவுளின் மகிமையை பிரதிபலிக்கும் சிருஷ்டிக்கப்பட்டவை. அவரது மகத்துவத்தை வழிநடத்தும், ஆளும் மற்றும் அறிவிக்கும் ஒளிவிளக்குகள். கடவுள் வெறுமனே வானங்களை நிரப்பவில்லை, அவர் அவைகளை ஒழுங்குபடுத்துகிறார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் சிருஷ்டிப்பின் மாபெரும் வழிபாட்டில் தங்கள் பங்குக்கு ஒதுக்கப்பட்டன. தேவன் பெரிய சுடர்களான இரண்டையும் உண்டாக்கினார். பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் உண்டாக்கினார். நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். சூரியன் நமது வெப்பத்தையும் ஜீவனையும் நிலைநிறுத்துபவர். சந்திரன் இரவின் மென்மையான ஆளுகை மற்றும் நட்சத்திரங்கள் எண்ணற்றவை கடவுளின் வாக்குறுதியின் பரந்த தன்மையை முணுமுணுக்கின்றன. பண்டைய மக்கள் இந்த வான உடல்களுக்கு பயந்து அல்லது அவற்றை வணங்கி அவைகளுக்கு தெய்வீக வல்லமையை காரணம் காட்டினர். ஆனால் ஆதியாகமம் அமைதியான புரட்சிகரமான சத்தியத்துடன் பேசுகிறது. அவைகள் தெய்வங்கள் அல்ல, அவை கடவுளின் கைவேலை. சிலைகள் அல்ல, கருவிகள். தெய்வீகமானவை அல்ல, சிருஷ்டிக்கப்பட்டவை. பல தலைமுறைகளாக திருச்சபை பிதாக்கள் இதை கண்டு ஆச்சரியப்பட்டுள்ளனர். சங்கீதம் 19 நமக்கு சொல்வது போல, நட்சத்திரங்கள் தங்கள் மகிமையை அல்ல, கடவுளின் மகிமையை எவ்வாறு பிரகடனப்படுத்துகின்றன என்பதை பற்றி புனித பசீலியஸ் தி கிரேட் சிந்தித்தார். புனித அகஸ்டின் வானங்களின் நிலையான இயக்கத்தில் கடவுளின் மாறாத உண்மையின் ஒரு கண்ணாடியை கண்டார். ஆர்த்தடாக்ஸ் பாரம்பரியம் வானத்தை ஒரு தேவாலயமாக வரைந்திருக்கிறது. சூரியன் அதன் விளக்கு, சந்திரன் அதன் மெழுகுவர்த்தி, நட்சத்திரங்கள் அதன் அழகு மொசைக். காப்டிக் திருச்சபையில்
சந்திரனின் கட்டங்கள் மனந்திரும்புதலை பற்றி பேசுகின்றன.
தாழ்மையில் தேய்வது, உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையில் வளர்வது. ஆனால் அழகுக்கு அப்பால் ஒரு தெய்வீக நோக்கம் உள்ளது. இந்த சுடர்கள் அடையாளங்களுக்காக ஒடோட் மற்றும் காலங்களுக்காக மோஆடிம் நாட்களையும் வருடங்களையும் குறிக்க நியமிக்கப்பட்டன. அடையாளங்கள் என்ற வார்த்தை தீர்க்கதரிசன அர்த்தத்தை தீண்டுகிறது. அந்த வான உடல்கள் தங்களுக்கு அப்பால் சுட்டிக்காட்டுகின்றன. ஞானிகளை கிறிஸ்து குழந்தையிடம் வழிநடத்திய பெத்லகேமின் நட்சத்திரத்தைப் போல. காலங்கள் மோஆடிம் வெறும் வசந்தம் மற்றும் அறுவடையின் கடந்து போவது மட்டுமல்ல, அவை கடவுளின் புனிதமான கேலண்டரை குறிக்கின்றன. பஸ்கா, பெந்தகோஸ்தே, கூடார பண்டிகை, பரலோகம் பூமியை தொடும் தருணங்கள். கடவுள் தமது மக்களை நினைவு கூறவும் வழிபடவும் மகிழ்ச்சி அடையவும் அழைக்கும் தருணங்கள். காலமே கடவுளால் ஒழுங்குபடுத்தப்படும் போது அது புனிதமாகிறது. அவைகள் வானம் என்கிற ஆகாய விடிவிலே பூமியை பிரகாசிப்பனவாகவும் பகலையும் இரவையும் ஆளவும் இருளிலிருந்து ஒளியை பிரிக்கவும் தேவன் அவைகளை வைத்தார். அது நல்லது என்று தேவன் கண்டார். ஒளியும் இருளும் ஒரு காலத்தில் காட்டுத்தனமாக இருந்தன, இப்போது ஆளுகை செய்யப்படுகின்றன. பகலும் இரவும் அவைகளுக்கு எல்லைகள் கொடுக்கப்பட்டன. வானங்கள் அழகை மட்டுமல்ல, ஒழுங்கையும் அறிவிக்கின்றன. மாஷால் ஆள என்ற எபிரேய வார்த்தை ஆதிக்கமல்ல, பொறுப்புணர்வை குறிக்கிறது. சுடர்கள் காலத்தை ஆளுகின்றன. மனிதகுலத்திற்கு ஒரு பரிசு. உழைப்பு, ஓய்வு, வழிபாடு ஆகியவற்றிற்கான ஒரு தாளம். அந்த தெய்வீக அமைப்புக்குள் நாம் சுதந்திரத்தை காண்கிறோம். ஒழுங்கின் கீழ் வாழ்க்கை செழிக்கிறது. புனித ஜான் கிறிசோஸ்டோம் நட்சத்திரங்களை அமைதியான பிரசங்கிகள் என்று அழைத்தார். கடவுளின் ஞானத்தை பூமி முழுவதற்கும் அறிவிக்கின்றன. கத்தோலிக்க திருச்சபையின் மறைநூல் நமக்கு நினைவூட்டுகிறது, அண்டம் சாக்ரமெண்டல் சாத்தியக்கூறுகளால் நிறைந்துள்ளது. CCC 341. நவீன அறிவியல் நட்சத்திரங்கள், அணு உலைகள் துல்லியமாக சரி செய்யப்பட்டவை, ஜீவன் செழிக்க வேண்டும் என்பதற்காக உள்ளன என்று ஆச்சரியப்படுகிறது. அவற்றின் நுட்பமான சமநிலை புனித தோமஸ் அக்வைனாஸின் பெரிய நினைவூட்டலை எதிரொலிக்கிறது. வடிவமைப்பு ஒரு வடிவமைப்பவரை குறிக்கிறது. எத்தியோப்பிய ஆர்த்தடாக்ஸ் கீர்த்தனை சூரியனை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் ஒரு முன் அறிவிப்பாக கொண்டாடுகிறது. வன்முறையால் அல்ல, ஒளியால் இருளை நீக்குகிறது. ஜான் கால்வின் போன்ற புரட்டஸ்டன்ட் குரல்கள் வானங்களின் நிலைத்தன்மையை கடவுளின் பொதுவான கிருபையின் ஆதாரமாக சுட்டிக்காட்டின. மனித வாழ்க்கை செழிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை. சாயங்காலமும் விடியற்காலமுமாகி நான்காம் நாள் ஆயிற்று. ஆனால் நான்காம் நாள் இன்னும் வரவிருக்கும் ஒரு பெரிய ஒளியை பற்றி முணுமுணுகிறது. இயேசு உலகத்தின் உண்மையான ஒளி, தமது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியத்தை தரும் நீதியின் சூரியன். மல்கியா 4:2. அவரே நமது நாட்களை ஆளும் பெரிய ஒளி, நமது சோர்வான இருதயங்களுக்கு வெப்பத்தையும் பார்வையையும் ஜீவனையும் கொண்டு வருபவர். இரவு நீளமாகவும் நிச்சயமற்றதாகவும் உணரும்போது அவரே நமது கால்களுக்கு விளக்கு. நட்சத்திரங்கள் கூட நமக்கு நினைவூட்டுகின்றன, பரந்த அறியப்படாத இடத்தில் கடவுளின் வாக்குறுதிகள் எண்ணற்றவை, உறுதியானவை மற்றும் பிரகாசமானவை. சந்திரனின் மென்மையான பிரதிபலித்த ஒளி திருச்சபையை பிரதிபலிக்கிறது.
இயேசு, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று சொன்னார். மத்தேயு 5:14. அப்போஸ்தலன் பவுல், உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிக்கிறீர்கள் என்று எழுதினார். பிலிப்பியர் 2:15. அதே வார்த்தை ஃபோஸ்டரஸ். அதே வானத்து சுடர்கள் தங்கள் சொந்த மகிமையை அல்ல, ஆனால் அவற்றை சிருஷ்டித்தவரின் மகிமையை பிரதிபலிக்கின்றன. அப்படியானால் சிருஷ்டிப்பின் இந்த நான்காம் நாள் உங்களுக்கு என்ன சொல்கிறது? அது நம்பிக்கையை பற்றி பேசுகிறது. உங்கள் வாழ்க்கை தற்செயலானது அல்ல என்று அது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. அதற்கு ஒழுங்கு உள்ளது, அதற்கு பருவங்கள் உள்ளன, அதற்கு ஒரு புனிதமான நோக்கம் உள்ளது. அது மெதுவாக எச்சரிக்கிறது, சிருஷ்டிக்கப்பட்டதை வணங்காதீர்கள், சிருஷ்டிகரை பின்பற்றுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அது உங்களை பிரகாசிக்க அழைக்கிறது. திசைக்காக, அர்த்தத்திற்காக, நம்பிக்கைக்காக ஏங்கும் ஒரு உலகில் கிறிஸ்துவின் ஒளியை பிரதிபலிக்க அழைக்கிறீர்கள். ஆகவே நாம் நிறுத்தி சிந்திப்போம். உங்கள் வாழ்க்கையில் எங்கே உங்கள் நேரத்திற்கு ஒழுங்கை கொண்டு வர கடவுள் தேவை? எந்த இருண்ட இடத்திற்கு கிறிஸ்துவின் ஒளி தேவை? எந்த பருவத்தின் வழியே நீங்கள் நடக்கிறீர்கள்? அதை நோக்கத்துடன் ஏற்றுக்கொள்ள கடவுள் உங்களை எவ்வாறு அழைக்கிறார்? இப்போது ஜெபத்தில் நமது இருதயங்களை அவரிடம் திருப்புவோம். ஆண்டவரே, நீரே என் பகலையும் இரவையும் ஆளும் ஒளி. என் நேரத்தின் மீது உமது ஒழுங்கை வையும். எனக்குள் உள்ள நிழல்களை ஒளியூட்டும். உமது அன்பு, உமது சத்தியம் மற்றும் உமது கிருபையுடன் நான் பிரகாசிக்கட்டும். உமது நல்ல சிருஷ்டிப்பின் ஒரு கதிர்வீசும் பிரதிபலிப்பாக என் வாழ்க்கையை மாற்றும். இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் தங்கள் சொந்த பருவத்தின் வழியே நடக்கும் ஒருவருடன் இதை பகிரவும். உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டால் நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். christforlife143@gmail.comக்கு எங்களுக்கு எழுதுங்கள். உங்களுடன் நிற்பது எங்கள் மகிழ்ச்சி. கடவுள் தண்ணீருக்கும் வானங்களுக்கும் ஜீவனுள்ள சிருஷ்டிகளால் நிரப்பும் ஐந்தாம் நாளை நாம் ஆராயும் போது ஆதியாகமத்தின் அதிசயத்தில் தொடர்ந்து வசனம் வசனமாக எங்களுடன் அடுத்த முறை இணைந்து கொள்ளுங்கள். அதுவரை அவருடைய வார்த்தை உங்கள் ஒளியாக இருக்கட்டும். அவருடைய ஆவி உங்கள் வழிகாட்டியாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவின் ஒரு கதிர்வீசும் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். போய் அவருக்குள் பிரகாசியுங்கள்.